ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து எடுத்தது தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முன்னாடி இருக்கிற அந்த தோட்டத்தை கொஞ்சமாக சுத்தம் பண்ணி விட்டாச்சு. இங்கே நிறைய சுக்குட்டி கீரை முளைச்சிருந்தது. ஆனால் அது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பூச்சி வந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அது எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ குட்டி குட்டியாக நிறையா திருநீர்பற்றை, துளசி எல்லாமே வந்து இருக்குது. மழை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அப்படியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வேப்ப மரம்லாம் பாருங்கள், இலையெல்லாம் அப்படியே உதிர்ந்து காஞ்சு போயிருக்குது. சரி, கார்டனை சுற்றி பார்த்தாச்சு. அப்படியே உள்ளே வந்து பார்த்தா அம்மா ஜாலியாக டிவி பார்க்குறாங்க.
நீ இருந்தாலும் நம்ம குட்டி ஆ ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா ஏதோ ஒரு வேலை இருந்துட்டே இருக்கு.
சரிம்மா. ஓகேம்மா.
ஓட்ட போட்டா சட்டி கழுவ, பானை கழுவ.
ம்.
ஒரு ரெண்டு சாமி பாட்டு போட்டிருந்தேன் அந்த இதில், அதை பார்த்துட்டு என்ன வரைக்கும் உட்காந்து
ஆ. ஓகேம்மா.
சாமி வந்த மாதிரி ஆடுறாங்கப்பா. உண்மையாலும் ஒரு பையன் சாமி வந்துருச்சு.
ஓ, அதை பார்த்துட்டு அது பார்த்துட்டு உட்காந்தாச்சு ஏம்மா?
அந்த கருப்பு சாமி வாட்டுக்கு அப்படியே அப்படியே நெய் மருந்து உட்காந்துட்டேன்.
ஓகேம்மா.
எப்போ என்ன ஆட்டம்
ஓகே ஓகே. நான் ஏம்மா நாடகமெல்லாம் அவ்வளோக்கா பார்க்க மாட்டியாம்மா?
உண்மை. ஆஹா, எனக்கு அந்த சாமி மட்டும்தான் பிடிக்கும்.
ஓகேம்மா ஓகேம்மா.
உண்மையாலுமே சாமி வந்துருச்சாங்க.
Okay okay.
செம்ம பாட்டு.
சரிம்மா. மா அப்புறம் இன்னைக்கு அப்படியே ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, சோம்பலாக இருக்குதுல்லம்மா.
குளிர் குளிர் அடிக்குது.
மழை பெய்யுது, குளிர் அடிக்குது.
வேலை செய்யறக்கே பிடிக்கல.
இன்னும் கொஞ்சம் பாத்திரம் கிடக்குது. அம்மா நீ வீடு கூட்டு, நான் பாத்திரத்தை கழுவி வச்சிடுறேன்.
ஏய் வச்சுட்டேன்.
அரிசி ஊற வச்சிடலாமாம்மா? ஒரு ஒன்றரை டம்ளர் ஏம்மா? நல்ல தண்ணி வந்தது வந்துச்சு.
இந்தா
அம்மா சொம்பு அது இதுன்னு சொல்லி எல்லாத்துலேயும் பிடிச்சி வச்சுட்டாங்க. நான் அரிசி வந்து கம்மியாக தான் போட்டிருக்கோம். இப்போ அம்மா வந்து கொஞ்சம் சாப்பாடு இருக்கிறனால ஒரு ஐட்டம் வந்து செய்ய போகிறாங்க.
சாப்பாடு மிச்சமாயிடுச்சுன்னா
ம் ம் சரிம்மா. அரிசி ஏம்மா கம்மியாக ஊற வைக்க சொன்னேன்?
நைட்டு சாப்பாடு இருக்கா, அது மிஞ்சி போச்சு.
ஓகேம்மா. ம்.
அது புளி பரட்டி வைக்க போகிறோம். பச்சை புளி பரட்டி தாளிக்கணும்.
ஓகேம்மா. ஓ சரிம்மா.
மஞ்சத்தூள் உப்பு புளியெல்லாம் போட்டு கிளறி வச்சிட்டோம்னா பரட்டி
ஓகேம்மா.
புளி பரட்டி வச்சிட்டோம்னா பச்சை புளி பழைய சாப்பாடு இருந்தால் நிறையா இருந்துச்சுன்னா இப்படி பரட்டி வச்சிருவோம். வேஸ்ட்டு பண்ணக்கூடாது.
இதில் வந்து புளி சாப்பாடு பரட்டுறக்கு அம்மா புளியை வந்து ஊற வச்சாச்சு. இந்த புளி வந்து நல்லா கரைச்சிக்கலாம். அம்மா இப்போ இதே சாப்பாடு புதுசாக இருந்ததுன்னா அந்த புளியை கொதிக்க விட்டு தாளிக்கிறோம்லம்மா, ஆனால் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
தாளிக்கிறது. ஆமாம், இது பச்சை பரட்டி வச்சிடறேன்.
பரட்டி எவ்வளோ நேரமாக வைக்கணும்?
அது ஒரு அரை மணி நேரம்.
ஓகேம்மா. இதுக்குள்ளே என்னெல்லாம் போடணும் பரட்டும் போது?
உப்பும் மஞ்சத்தூள் புளி
ஓகேம்மா. கரைச்சி அப்படியே ஊற்றி ஒரு கிளறு கிளறி வச்சு.
கரைச்சி வெங்காயம் மிளகாய் போட்டு தாளிச்சிடுறேன்.
ஓகேம்மா. இப்போ எந்த புளி சாப்பாடுமா நல்லா இருக்கு? இது நல்லா இருக்குமா இல்லை அது நல்லா இருக்குமா?
அது ஒரு டேஸ்ட் வரும், இது ஒரு டேஸ்ட்டு.
இது ஒரு டேஸ்ட் வரும். ஓகேம்மா.
பழசு பழசு தான், புதுசு புதுசு.
உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பழைய சாப்பாடு இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு டைம் புளி சோறு செஞ்சு பாருங்க.
பண்ணி பாருங்க. இல்லை ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தாளிக்கணும்.
ஓகேம்மா. புளி ஊற்றியாச்சு, பரட்டி வச்சாச்சு. இதை மூடி வச்சிடலாம் ஒரு அரை மணி நேரம். அம்மா நான் கழுவுறேன்னு சொன்னால் அதுக்குள்ளே நீயே வந்துட்டம்மா.
நான் சும்மா தான்
ஓகேம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா இது டைனிங் டேபிள் மாதிரியே இல்லை, எல்லாம் இங்கே தான் கிடக்குது. ஹெல்மெட்டு, சாவி. இப்போ இதை வந்து கொஞ்சம் அப்படியே வந்து ஓரங்கட்டி வச்சுட்டு க்ளீன் பண்ணி விடலாம். இதில் தான் பவுடரு அதுக்கப்புறம் எல்லாமே இருக்கும். எவ்வளோ டைம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சாலும் காலையில் போகிற அவசரத்துக்கு எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுடுறோம். இன்றைக்கி க்ளீன் பண்ணால் பாருங்கள், நாளைக்கே வந்து இதே மாதிரி மறுபடியும் வந்து அப்படியே டேபிள் மேலே போட்டுடுறது தான். உங்கள் எவ்வளோ பேர் வீட்டில் இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி வச்சாலும் அப்பப்போ வந்து எல்லாத்தையும் அங்கேயே கொண்டு வந்து போட்டுருவீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இந்த டைனிங் டேபிள், டிவி ஸ்டாண்டெல்லாம் இருக்கிறதுக்கே இந்த மாதிரி எல்லா பொருளையும் வைக்கிறதுக்கு தான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இன்னும் பாருங்கள், நாளை காலையிலேயே கஜ கஜன்னு ஆயிரும்.
அதுவே
ஃபுல்லாக கழுவி முடிச்சாச்சு. ஏம்மா
ஒரே நடைக்கு பழத்திட்டுருச்சு.
என்னம்மா வீடு கூட்டி விளக்கு கழுவுனதுக்கு அப்புறமா வீடு கூட்டி விளக்கு கழுவுனனால உனக்கு எனர்ஜி ட்ரிங்க் ஆகிற காப்பியா?
மூணு கிழங்கு ஆமாம்,
டீ வீட்டில் இருந்தால் சும்மா சும்மா டீ அதிகமாக குடிச்சிட்டே இருக்கிறது. ஏம்மா?
இல்லைன்னா இந்த ஒரு காலை குடிக்கிறேன்.
ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மா.
முதல் மாதிரியெல்லாம் குடிக்கிறது இல்லை.
ஃபஸ்ட்டெல்லாம்
முதல்லலாம் டீ குடிக்கணும்னா குடிச்சிட்டே இருப்போம். இப்போல்லாம் காப்பியே குடிக்கிறது.
ஓகேம்மா.
அதே போய் கூட்டி வந்துட்டேன்.
டீ ரெடி ஆயிட்டு இருக்குது. அம்மா இப்போதான் காப்பி போட்டுட்டு இருந்தம்மா. டீ இது என்னது? கிழங்கு,
சர்க்கரை கிழங்கு திங்க.
சக்கரவள்ளி கிழங்கு எதுக்குமா? சாப்பிட போறியா வேக வச்சு?
ஆமாம், வைக்கிறேன்.
வெட்டிட்டு இருக்கேன்.
Okay okay.
அதுக்குள்ள
எப்பவுமே டீ போட்டுட்டு சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்போமா? இன்னைக்கு மறந்தாச்சா?
பார்க்கவே இல்லை.
ஓகேம்மா. இதுவுமே டீயும் இருந்துட்டா போதுமாம்மா உனக்கு சாப்பாட்டுக்கு பதிலா? நல்லா
எவ்வளோ சத்து இருக்கு தெரியுமா? உங்களுக்கு ஒன்றும் தெரியறதில்ல.
சொல்லு.
இல்லை எவ்வளோ சத்து இருக்கு தெரியுமா?
அப்படியாம்மா? சரி சரி.
ஆ ஆ நீ தான் வாயில் விட்டுது வகுத்துல விட்டுது.
ஓகே. ஆ இது பச்சைவாம்மா?
பச்சையவே திம்போம். நல்லா தான் இருக்கு. தெரியாதல்ல இப்போ சின்ன பிள்ளையில அப்படியே ஒரு திங்க வேண்டியது.
ஓ, அந்த தோட்டத்தில் கூடங்க அப்படியே வா கழுவி எடுத்துட்டு பம்பு செட்டுக்குள்ளே போய்
ஆ ஆ திங்க வேண்டியது. அந்த அளவுக்கெல்லாம் இல்லைப்பா. பம்பு செட்டு போகிற அளவுக்கு
ஆ எங்கேயோ தோட்டத்தில் களை எடுக்கும்போது
கா ஆ காட்டுக்கு பம்பு செட்டுக்கு போக வேண்டியது. சிலிண்டர் திறந்துட்டு
போ போ போ. கிழங்க வேக வச்சாச்சு. நேற்று வச்ச சிக்கனு இருக்குது கொஞ்சம் மீதி. ஆமாம், அங்கே சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சுட்டு இங்கே வந்து எதை பண்ணிகிட்ருக்குற?
சாப்பாடு செஞ்சு போய் கொஞ்சிக்கலாம்.
சரி சரி. இன்னைக்கு என்ன சாப்பாடு? பருப்பா?
கொள்ளு பருப்பு கொள்ளு பருப்பு
ஓகேம்மா. தொட்டுக்கிறக்கு
அப்பளம்
அப்பளம். ஓகேம்மா. கொள்ளு பொடி ஒன்று செய்வோமில்லம்மா, அது செய்யலையாம்மா?
வேணா செய்யல தண்ணி கடை இல்லை இல்லாமா
ஓகேம்மா. கொள்ளு பொடி அது நாளைக்கு செஞ்சுக்கலாம். மழை காலத்துக்கு அது அந்த அளவுக்கு இதாக இருக்காது. இன்னொரு டைம் கொள்ளு பொடி செஞ்சு நம்ம அதை வீடியோவை எடுத்து போடலாம்.
இல்லை இப்போவே செஞ்சு போட்டுருவோம்.
அப்படியா?
உனக்கு பொடிச்ச வர முடியும்.
ஓகேம்மா. அப்போ கொள்ளு பொடி ரசம் பப்படம் செம்மையாக இருக்கும்.
ம்
அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கேம்மா.
ஆ
ஃபஸ்ட்டு ஸ்கூல் படிக்கும்போது அப்படி தானம்மா செஞ்சிட்ருப்போம். அதையவே வாரத்துக்கு ஒரு டைமு.
ஆ
நேரம் இல்லாதனால அதை செய்கிறதே இல்லை.
ஆமாம், ஆறு மணிக்கு ஸ்கூலுக்கு போகணும்ல.
ஆமாம்,
ஒரு சோறாக்கிறக்கே
இதாக தெரியுது. இதில் எங்கே பொடி செய்கிறதா?
எங்கள்
ஆமாம்மா ஆமாம்.
அம்மா போகும் அப்பா போகும் இல்லைண்ணா பொடிக்கு
இது எதுவும் இல்லை, கொள்ளு பருப்பை வேக வச்சு அது கூட வெங்காயம் சீரகம் அதெல்லாம் போட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்தோம்னா முடிஞ்சிச்சு.
வறுத்துக்கோணும். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துட்டு ஒரு சுற்று விட்டோம்னா பொடியாயிடும்.
ஓகே. அது அது உங்களுக்கு தனியாகவே ஒரு வீடியோவாக வந்து எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக அதை வந்து ஷார்ட்ஸில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இரு.
வந்துடுறேன், கொள்ளு பொடி செஞ்சுட்டு வந்துடுறேன்.
சரி,
நீ ரசம் வச்சுட்டு அரிசி வச்சு விட்ருவோம்.
ஓகேம்மா.
இன்னைக்கு இந்த மழைக்கு வந்து என்னதான் பருப்பு அது இதுன்னு வச்சாலும் இந்த கொள்ளு பொடி ரசம் தான் சூப்பராக இருக்குது. இங்கே நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது. உங்கள் ஊர்லேயும் மழையா அப்படிங்கிறதையுமே சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த கொள்ளு ரசம் எப்படி செய்கிறதுன்னு வேணாலும் அடுத்து கே கேட்க வேணும்னா கேளுங்க. கண்டிப்பாக இதையும் வீ ஒரு வீடியோவாகவே எடுத்து நாம் வந்து போட்டுடலாம். மற்ற ரசத்துக்கெல்லாம் புளி நிறையா போடுவோம். இந்த கொள்ளு ரசம் பார்த்திங்கன்னா புளி அவ்வளோக்கா போடவே கூடாது, அப்புறம் டேஸ்ட் மாதிரி போயிடும்.
அதுக்கு வேண்டி ஒரு பொண்ணு
அப்போல்லாம் பெருங்காய தட்டி போட்டிருந்தாங்க, இப்போல்லாம் தூள் தான் ஆகிட்டுருக்குது.
ஐயா அளவாக கொட்டு.
இங்கே ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. அப்புறம் நம்ம அங்கே பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சாப்பாட்டை விசில் வச்சு விட்டோம்னா இன்றைக்கி வந்து அப்படியே எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. உனி அம்மா வந்து இந்த கொள்ளு பொடி வந்து அரைச்சிட்டாங்க அப்படின்னா முடிஞ்சிச்சு. ரசத்தை வந்து இப்போ ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அம்மா வந்து கொள்ளு பொடி அரைக்கிறாங்க. ஏன்னா கொள்ளு பொடியும் வந்து ரெடி ஆயிடுதுங்க.
இதான்
சோறு வச்சாச்சு,
கொள்ளு பொடி ரெடி, ரசம் ரெடி, சாப்பாடு ஆகிட்டு இருக்கு.
அவ்வளோதான். ஏம்மா
பிடிச்சி ரைட் போடுங்க.
அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இது மூடி வச்சு கழண்டு போச்சுது.
அதுதான் நம்ம இப்போ மாட்டி இருக்கிறேன் பாருமா.
நான் ஆரஞ்சு பாட்டில் ஊற்றி வச்சுட்டு இருந்தேன், நீ இதெல்லாம் பண்ணி வச்சிருக்க. எனக்கு இது நமக்கு செட் ஆகாது.
ஓகேம்மா. ஓ அது பழக்கம் இல்லை ஏம்மா? அது ஈஸி தான்.
நம்ம ஒரு பக்கம் அப்புறம் அது ஒரு பக்கம் போகும்.
ரெண் ரெண்டு இது இந்த நாவு கொடுத்துருக்குறாங்க, அதை வச்சு மாட்டினீன்னா மாட்டிட போகுது. இப்போ பாரு அழகாக வந்துடுது. உனக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணி பழக்கம் இல்லையாம்மா?
இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது.
ஓகேம்மா.
ஆரஞ்சு பாட்டில் ஊற்றுறமா நாலு கரண்டி வந்து ஊற்றிட்டு போகிறோம்.
என்னம்மா அதை எல்லாமே தாளிச்செல்லாம் ரெடி பண்ணிட்டுமே, இன்னும் என்ன பேலன்ஸு?
புளிசோறு புளிசோறு
ஓ அந்த பழைய சாப்பாட்டில் புளிசோறு பண்ணியிருந்தோமே அது. சரிம்மா. இனி அவ்வளோதான். அம்மா வந்து இதையும் வந்து தாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புளிசோறு இதெல்லாம் தாளிச்சிட்டோம்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து அவ்வளோதான் சாப்பாடு.
இப்போ புளி தோட்டி வச்சுருந்தா சாப்பாட்டை கொட்ட போகிறோம்.
இனி அப்படியே நல்லா கலரு நம்ம தெவட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் பிடிக்கவே இல்லை. ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறம் நல்லா வந்து மஞ்சள் பிடிச்சிருச்சு. ஏம்மா? ஆனால் நம்ம தோட்டும் போது பார்த்தோம்னா சுத்தமாக மஞ்சளே இல்லாத மாதிரி இருந்தது. இப்போ நல்லா கலராக வந்துருச்சு சாப்பாடு. இந்த லாஸ்ட்டாக வந்த இந்த புளி சாப்பாடு கிளற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா தான் வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
அம்மா தான் செஞ்சுட்டு இருக்கு.
அப்போ அம்மாவுக்கு கண்டிப்பாக எல்லாரும் ஒரு லைக் வந்து போட்டுருங்க.
என்ன
அம்மாவுக்கும் நம்ம கேமரா பிடிக்கிறதுக்கு சொல்லி தந்தாச்சு இல்லைம்மா?
புளி சாப்பாடு மூணு பேருக்கு தரணும்.
டெய்லியுமெல்லாம் நம்மளுக்கு இவ்வளோ
மறுக்க வைக்காமே இருந்திருக்கலாம். நீங்கள் தான் சோறு பத்தாது சோறு பத்தாது
என்னம்மா ருசி பார்த்தாச்சா?
உப்பு பத்தல.
இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாகவே வந்து க்ளீனும் பண்ணி விட்டாச்சு. மறுபடியும் சாப்பிட்டு முடித்தோம்னா அதே மாதிரி கழுவுறது துடைக்கிறது இதே தான் வேலை. ஏம்மா வேலைக்கு போகாதனால இதெல்லாம் அம்மா ரொம்ப பொறுமையாக மெதுவாக செய்கிறாங்க, செய்யணும்.
ஆமாம், அப்படியே அவசர அவசரமாக போகணும்.
இப்போ அம்மா ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி அந்த சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு அங்கே வச்சுருக்குறாங்க, அதை போய் சாப்பிட போகிறாங்க. ஏம்மா சொல்லு.
அந்த மறந்தே போச்சு.
ஓகேம்மா, அதை போய் அம்மா சாப்பிட்டோம். மணி மணி பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டு ந பன்னெண்டே கால் ஆச்சு. வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கையும் வந்து தோல் உரித்து எடுத்து வச்சாச்சு. என்னம்மா வந்து உட்காந்தாச்சா?
ஆ.
ஓகேம்மா. இங்கே சக்கரவள்ளி கிழங்கு இருக்குதுமா. உன்னோட ஐட்டம் டீ தான் மிஸ்ஸு.
டீ வைக்கல.
டீ குடித்தா சாப்பிட முடியாதுன்ட்டா. ஓகேம்மா, இன்றைக்கி இந்த பெரிய வீடியோ வந்து எடுத்திருக்கிறோம். கண்டிப்பாக வந்து சின்ன வீடியோ மாதிரி பெரிய வீடியோவும் எல்லோரும் பாருங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி பெரிய வீடியோவில் வந்து அம்மா வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்போர்ட் கொடுங்க.
ம்.
அப்போ இன்னும் அதிகமாக வந்து வீடியோ வந்து எடுக்கலாம்.
ம்.
நீ என்னம்மா சொல்கிற?
இதே மாதிரி பாருங்கள், நான் பிடிச்சிருந்தா இது பண்ணுங்க.
ஆ
முடிஞ்ச அளவு பேசுகிறேன்.
ஆ ஓகேம்மா.
ம்.
அம்மானால முடிஞ்ச அளவுக்கு பேசுகிறாங்க. இன்னும் கொஞ்சம் இதாக இதாக கண்டிப்பாக நம்ம வெளியே போய் மண் அடுப்பில் வச்சு செஞ்சு காட்டலாம்.
ம்.
ஏம்மா?
ஆ.
ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களுக்கு நம்மளோட GARDEN Tricks அம்மாவும் நானும் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்ன பண்ணிடுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்கிற பாய்.
ம். சக்ஸஸ் பண்ணுங்க, கிளிக் கொடுத்துருங்க. பாய்.